Wait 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 wait.
Camera camera மறையுது ப்ரோ, இங்க கேமரா இருக்கு.
ஏய் கிளாடி கிளாடி உட்காரா.
சார் கொஞ்சம் தள்ளிக்கோங்க பேக்.
கொஞ்சம் பேக்ல வந்துருங்க, பேக்.
Hi ma'am.
பேக்ல இருக்கிறவங்க.
Hi hi hi.
Madam madam நீங்க வந்து Sir பேக்ல இருக்கிற cameraman.
Ma'am ma'am left left left.
Ma'am look here ma'am. Ma'am look Ma'am ma'am look here
Ma'am left left left. Ma'am left left.
Ma'am ma'am right side.
ஏய் phone mobile.
Ma'am
Left left. Madam உங்க left ma'am.
Ma'am look here ma'am. Ma'am ma'am straight ma'am.
Madam
Ma'am straight ma'am. Ma'am
ma'am left left.
பின்னாடி பின்னாடி நவுருங்கண்ணா.
பின்னால பின்னால
Ma'am ma'am look ma'am look here ma'am.
Okay okay போதும் போதும், நீங்க அப்படியே உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க.
மலையாள சினிமாவில் தொடர்ந்து மிக தரமான நல்ல படங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு ரைட்டர் தன்னோட கதையில எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம ஒரு சுவாரஸ்யம் குறையாமல் கதையை கொண்டு போக வேண்டும். அப்படி ஸ்கிரிப்ட், டயலாக், சஸ்பென்ஸ், ஆக்ஷன் என்று தி வே ஆஃப் பிரசன்ஸ் எல்லாமே ஐடென்டி படத்தோட ஒரு பர்ஃபெக்ட் ஃபிலிம் மேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். செவன்த் டே, ஃபாரன்சிக், ஐடென்டி என்று டொவினோ அகில் காம்போ இந்த படத்துலையும் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். I would like to call invite Identity படத்தோட டிரெக்டர், ரைட்டர் அகில் பால். நிகழ்ச்சியின் நிறைவாக ஐடென்டி திரைப்படம் ஒரு ஸ்ட்ராங் டெக்னீஷியன் டீம் அப்படின்னு சொல்லலாம். அகில் ஜார்ஜ் கேமரா, ஜேம்ஸ் விஜய் மியூசிக், சமன் சாக்கோவின் எடிட்டிங் என்று பரபரப்பான கதை அமைப்பு எல்லாமே படத்தோட பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கத்தின் மிகப்பெரிய சக்சஸ் பிலிமா டொவினோ தாமஸ் மற்றும் த்ரிஷாவோட டீமுக்கு அமைஞ்சிருக்கு. Wish you all the very best entire team. இப்போது குரூப் போட்டோவுடன் இந்த படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நிறைவேறுகிறது. அன்புடன் நன்றி. Thank you so much. Take care. Bye bye.